அதனால் ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன் ஒரு நான் ஒரு நல்ல தந்தையாக வழிகாட்டியாக இருந்திருக்கிறேன் ஆனால் இந்த மாநாட்டுக்கு பிறகு நடக்கின்ற மாநாட்டின் போதும் மாநாட்டிற்கு பிறகு நடக்கின்ற செயல்களை பார்க்கும் பொழுது எனக்கு மிக மிக வருத்தமாக இருக்கிறது ஆனாலும் இந்த கட்சி கொஞ்சம் கூட போயிடலாமல் எனக்கு வருகிற ஆதரவு நேற்று இந்த தேர்தலுக்கு பிறகு நான் கொடுக்குறேன்னு சொன்னதுக்கு நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் பேர் ஏன் அப்படி சொன்னார் ஐயா ஏன் அப்படி சொன்னார் சொல்லக்கூடாது அடைச வரைக்கும் ஐயா அந்த பதவியில் இருக்கணும் அப்படின்றது நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது சதவீதம் அந்த ஒரு சதவீதம் அவங்க குடும்பத்துக்கு விட்டது அப்படி சொல்லுகிறார்கள் ஏன் அப்படி தவறி கூட இனிமேல் சொல்லக்கூடாது அப்படி ஐயா அப்படி என்று சொல்லுகிறார்கள் அதனால் அவருடைய வார்த்தைக்கு ஏற்ப அவர்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப இப்பொழுது நான் சொல்லுகிறேன் என்னுடைய காற்று நிற்கும் வரை அந்த பதவியில் நான் இருப்பேன் ஆனால் பல அதாவது என் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எந்த பொறுப்புக்கும் அரசியலுக்கு அரசியலுக்கு வரக்கூடாது என்று ஆரம்பிக்கும் போது நான் சொன்னேன் ஆனால் அது அந்த அதை காப்பாற்ற முடியவில்லை வெளித்தொழில் மலை ரெண்டும் பொன்னுசுவாமி இன்னும் பலருக்கு அந்த பொறுப்புகளை கொடுக்கும்பொழுது அவர்களுடைய செயல்பாடுகள் மனதிற்கு திருப்தியாக இல்லாத நிலையில் இவருக்கு கொடுக்க வேண்டும் என்று கட்சியினர் கட்சியில் உள்ள மூத்த தலைவர்களெல்லாம் வற்புறுத்தியதன் பேரில் அந்த பொறுப்பை அதாவது அமைச்சர் பொறுப்பை முப்பத்தஞ்சு வயசில் சுகாதார அமைச்சராக அவரை நியமிக்கும் என்னால் தாக்கு பிடிக்க முடியல நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னபோது தினம் பேசி இப்படி செய்யணும் அப்படி தினம் தினம் பேசி அவரை சமாதானப்படுத்தினேன் அதன்போது ரெண்டரை வருஷம் நல்லா செய்தார் உலக அளவில் விருதுகள்லாம் விருதுகளெலாம் வாங்கினார் ஆனாலும் இப்போ தந்தைக்கிட்ட விருது விருது வாங்கணும் இல்லையா தந்தைக்கிட்ட ஒரு தந்தையை மதிக்கணும் தந்தை தாயை மதிக்கணும் அது சொன்னாலே அவர் போக வரலை அவன் செலப்ரேட் யுவர் பேரண்ட்ஸ் அலைவ் ஆர் வியூ குடும்பம் அது தந்தை தாயை மதிக்கணும் அவங்க சொல்படி கேட்கணும் தந்தை தாயை மகிழ்ச்சியாக வைக்கத்திற்க வேண்டும் இதை வார்த்தையை நீங்கள் அவர்கிட்ட சொன்னீங்கன்னா நான் மகிழ்ச்சியாக தான் வச்சுருக்கேன் நான் மகிழ்ச்சியாக தான் வச்சுருப்பேன் அப்படின்றார் எப்படி மகிழ்ச்சியாக வச்சுருப்பார் மைக்கை தூக்கி அடிக்கிற பாட்டில் தூக்கி தாயை அடிக்கிற இது மகிழ்ச்சியாக வைக்கிற இதுவான் தருமபுரி சேலம் போகும்போது நான் போகும்போது மைக் வச்சு பேசக்கூடாது இரநூறு பேருக்கு மேலே கூடக்கூடாது என்னை பார்க்கணுன்னா